மன்னார் தீவை பாதுகாப்போம். மன்னாரில் நடைபெறும் அனுமதியற்ற கனிம மணல் அகழ்வு மோசடிகளை நிறுத்துவோம். மக்களின் பாரம்பரிய காணிகள் பறிக்கப்படுவதை எதிர்ப்போம். விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விவசாய நிலங்களை உடனடியாக திருப்பி வழங்க வேண்டும். முத்துநகரின் எண்ணூறு ஏக்கர் விவசாய நில கொள்ளையை நிறுத்த வேண்டும். மேற்கண்ட சுலோகங்கள் இந்த நாட்களில் மன்னார் மற்றும் திருகோணமலையின் முத்துநகர் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் கேட்கப்படும் போராட்ட வாசகங்களாகும். மன்னார் தீவின் எல்லைப் பகுதியில் காற்றாலை மின் நிலையங்களின் கட்டுமான பணிகளை நிறுத்துமாறும், மன்னார் தீவை சுற்றியுள்ள எல்லைப் பகுதியில் கனிம மணல் அகற்றுவதை நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்து மன்னார் மக்களும் விவசாய குடும்பங்களுக்கு விவசாய நிலங்களை திருப்பித் தருமாறு கோரி முத்துநகர் மக்களும் நடத்திய போராட்டங்களின் காரணமாக அரசியல் சூழல் சூடுபிடித்துள்ளது. உண்மையில் இந்த விவசாயிகளின் பிரச்சனைகள் தொடர்பாக அரசாங்கம் அலட்சியமாக இருக்கிறதா, அல்லது இந்த பிரச்சனைகளை தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பதில்லையா? கடந்த செப்டம்பர் மாதம் முதல் செயல்பட்டு வருவது மக்களின் பிரச்சனைகளை உணர்வுபூர்வமாக அணுகி மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கும் மக்கள் சார்பு அரசாங்கமாகும். மன்னார் காற்றாலை மின் நிலையம் மற்றும் முத்துநகர் சூரிய மின்சக்தி நிலையம் ஆரம்பிக்கும் நடவடிக்கைகள் கடந்த அரசாங்கங்களினால் கொண்டுவரப்பட்ட திட்டங்களே ஆகும். இருப்பினும் செயல்பாட்டில் உள்ள இந்த திட்டங்கள் தொடர்பாக மேலும் நடவடிக்கைகள் எடுப்பதோடு மக்கள் மத்தியில் எழும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தேடுவதும் தற்போதைய அரசாங்கத்திற்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கங்களில் நடந்தது மக்களின் பிரச்சனைகளை கவனத்திற்கொள்ளாமல் திட்டங்களை முன்னெடுத்து செல்வதாகும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் பதவிக்கு வந்ததோடு மன்னார் மற்றும் முத்துநகர் பகுதியில் வாழும் மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக கவனம் செலுத்தியுள்ளது. அதன்படி முத்துநகர் விவசாய நிலங்கள் தொடர்பாக கருத்தில் கொள்ளும் போது அந்த நிலங்கள் துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான நிலங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் பிரச்சனையை எதிர்கொண்டுள்ள முன்னூற்று எழுபது குடும்பங்களுக்கு எண்ணூறு ஏக்கர் பரப்பளவிற்கு விவசாயத்திற்கு ஏற்ற வேறு நிலங்களை வழங்குவதற்கும் அதற்கு மேலதிகமாக துறைமுகத்திற்கு சொந்தமான நிலங்களை நான்காயிரம் குடும்பங்களுக்காக விடுவித்து உறுதி பத்திரங்களை உடனடியாக வழங்குவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல்களை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்கான பொறிமுறையை உருவாக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் மதிப்பீட்டு அறிக்கையின் ஒப்புதல்களுக்கு அமைய இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. அத்தோடு இல்மனை கனிம மணல் அகழ்வு திட்டம் மக்களின் வேண்டுகோளுக்கிணங்கவும் நம் நாட்டு வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அரசாங்கத்தின் கொள்கைக்கு இணங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினால் மன்னார் பிரதேசத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என்றால் அது தொடர்பான அறிக்கையை தயாரிக்குமாறு காணி மீட்பு திணைக்களத்திற்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கில் காணி பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு வன ஜீவராசிகள் திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம், மகாவலி அதிகார சபை, காணி அமைச்சு மற்றும் சுற்றாடல் அமைச்சு என்பன இணைந்து வடக்கில் காணி தொடர்பான அறிக்கையை தயாரித்து முன்மொழிவுகளை சமர்ப்பிக்க உள்ளது. மன்னார் பிரதேசத்தில் நீண்ட காலமாக இருந்து வரும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வாக புதிய உத்தேச நீர் திட்டத்திற்கான நிதி எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட உள்ளது. அரசாங்கம் மக்களின் பிரச்சினைகளை செவிமடுத்து அதற்கான தீர்வுகளை கொடுக்கும் அதே சமயத்தில் மேலும் பல அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து வருகிறது. அதே நேரம் தோல்வியடைந்த சில சந்தர்ப்பவாத அரசியல் குழுக்களால் மக்களின் பிரச்சினைகளை அவர்களின் அரசியல் லாபத்திற்காக திசை திருப்புகிறார்கள். அதுபோலவே மன்னார் மற்றும் திருகோணமலையின் முத்துநகர் மக்களின் நியாயமான போராட்டங்களிலும் தோல்வியடைந்த சில சந்தர்ப்பவாத அரசியல் குழுக்களின் தலையீடுகள் காணப்பட்ட போதும் தொடர்ந்தும் மக்களுக்காக வேண்டி அரசாங்கமே உடன் நிற்கிறது.